Hi friends, welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து சூப்பரான முட்டை பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சரி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பிரியாணி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கங்க. ஆயிலும் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா பிரியாணி தாளிப்பெல்லாம் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி தாளிப்பில் வர்றது எல்லாமே சேர்த்திட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பல்லாரி 2 பெரிய சைஸு, 3 பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வணங்கிட்டு எண்ணெயிலேயே பொன்னிறமாக வணங்கணும். இது வணங்குறதுக்கு பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிங்க. உப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்தி வணக்கையில் பார்த்திங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வணங்கி வந்துடும். பாருங்கள், இந்த கோல்டன் ப்ரௌனும் இந்த அளவுக்கு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி பாரு 4 பழம் வந்து பெரிய பழமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்தி இதில் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். சுருளை நல்லா வணங்கட்டும். பச்சை வாசம் போக தக்காளி வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வணங்கி ஒரு அளவுக்கு வணங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்திக்கங்க. புதினா சேர்த்தி அதையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை துவைக்கலாம். கொத்தமல்லி தழையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கங்க. புதினா சேர்த்தி செய்யலை வந்து இந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து வணங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்தி அதையும் நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா பச்சை வாசம் போக வணக்கி எடுத்துக்கோங்க. அந்த தக்காளிலேயே நல்லா வந்து வெந்து வணங்கி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து புளிப்புக்கு தயிர் சேர்த்திக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்தி அதையும் நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. லெமன் பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வணங்கட்டும். கொலைய வணங்கினா அந்த பச்சை வாசம் புகையில நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு போட்டிருக்கணும். நீங்கள் உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சேர்த்திட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் பாருங்கள், காரத்துக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கங்க. கரம் மசாலா பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ இதையெல்லாம் வந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. தக்காளி பார்த்தா சுருளை வணங்கிலேயே வந்து அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடும். ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும்.
இப்போ இதெல்லாம் வந்து நல்லா மசாலாவெல்லாம் நல்லா வெந்து வணங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு டம்ளர் அரிசினா அதுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இப்போ எடுத்துட்ட அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதை நல்லா நான் கலக்கி விட்டுட்டு உப்பு காரம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்திட்டு நான் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அரிசி சேர்த்திட்டு சித்த நேரம் கொஞ்சம் நேரம் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். மூடி போட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பு காரமும் நல்லா மறுபடியும் ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம முட்டையை சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ முட்டை தேவையோ அவ்வளோ முட்டையை சேர்த்திக்கலாம். முட்டை வந்து நல்லா வேக வச்சு கீறிக்கங்க. ஒரு 3 சைடாக கீறி போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலாவெல்லாம் வந்து உள்ளே இறங்கும். இப்போ பார்த்திங்கன்னா குக்கரை வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ 2 விசில் விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான உதிரி உதிரியான முட்டை பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், குழையவே இல்லை. முட்டை பார்த்திங்கன்னா உடையாமல் சூப்பராக வந்திருக்குது பிரியாணி. இது முட்டை பிரியாணி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.